ஒரு சின்ன Routine video தான் ஷேர் பண்ணியிருக்கோம். இன்றைக்கி டே எங்களுக்கு எப்படி போச்சுன்ட்டு. எப்போவுமே வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப பிஸியாக தான் போகும். Tailoring class சேர்ந்த பிறகு பயங்கர பிஸியாக வந்து போயிட்டுருக்கு. நிறைய பேர் ஹெல்த் அப்டேட் வந்து கேட்டிருந்தீங்க. ஹெல்த்து வந்து நம்ம மெடிக்கல் செக்கப் எடுத்தால் தான் நமக்கு மறுபடியும் தெரியும். ஆனாலும் நமக்கு உடனே ரெக்கவர் ஆக முடியாதுல்ல, அதுக்கு கொஞ்ச நாள் டைம் ஆகும். சாம் என்னை கிளாஸில் விட்டுட்டு இப்போ வேலைக்கு கிளம்புறாங்க. மணி வந்து பார்த்திங்கன்னா 5:40 ஆக இன்னும் ஒரு 3 நிமிஷம் தான் இருக்குது. சாம் வந்து இன்னும் வரவே இல்லை. ஒர்க்குக்கு போனார், மாட்டிக்கிட்டார் போல் சவுகார்பேட்டையில். இன்னும் வரவே இல்லை. வெளியில் வெயிட் பண்ணிகிட்ருக்கேன். இன்னும் வீட்டுக்கு போகணும், அத்தை வீட்டில் இருக்கேன். வந்து பார்த்திங்கன்னா இவ்வளோ இருட்டாக இருக்கல, அங்கே தான் ஒரு ஆர்டரு எடுத்துகிட்டு வந்தார் ராயபுரத்துலேருந்து. அதை கொடுக்க போயிருக்கிறாரு. நான் இங்கே வந்து நின்றுட்டுருக்கேன். இப்படி தாங்க இருக்கும் வேலை. வந்துட்டுருக்காரு. இன்றைக்கி Routine வந்து பார்த்தீங்களா, இப்போ தான் நான் மணி கரெக்டாக வந்து 6:30 ஆகுது. சாம் வந்துட்டுருக்கிறாரு. இன்னைக்கு வேலை இப்படி தான் அமைஞ்சிச்சு. என்ன பையா காசு போட்டாங்களாமா? இதுக்கு எவ்வளோ? 360 ரூபாவா?
316.
இது 316 ரூபாயில் எது எவ்வளோ எடுக்கும்? உங்களுக்கு எவ்வளோ கிடைக்கும்?
316இல்லையா?
ம்,
என்ன ஒரு 220 ரூபா தான் கிடைக்கும். 80 ரூபா வந்தால்
அவங்க தான் எடுத்துப்பாங்க. இது வந்து வேஸ்ட் இல்லை. அப்போ ஆ எவ்வளோ காசு பிடிக்கும்?
இதோ பாரு, இங்கே பாரு, 343 ரூபா மைனஸில் இருக்குது.
ம்,
அவங்க பிடிச்சிக்கிட்டாங்க.
பிடிச்சிக்கிட்டாங்களா?
1000 ரூபா சம்பாரிச்சா அதில் 346 ரூபா அவங்களுக்கு.
நல்லா டஸ்ட் ஆகிட்டாரு. மூஞ்ச காட்டுங்க. ஃபுல்லாக இப்படி தான் வேலை இருக்குது. யூடியூப்பில் நீங்கள் பார்த்து கொஞ்சம் வியூஸ் எல்லாம் ஏற்றி விட்றீங்களா? ஏற்றி விட மாட்டேங்க. யூடியூப்லேயாவது சம்பளம் வரும், அதுவும் இல்லாமல் போச்சு. நமக்காக தான் வண்டியெல்லாம் நிற்கிது போல். கிளம்பலாமாம்மா? எவ்வளோ கஷ்டப்பட வேண்டியதாக இருக்க வாழ்க்கை.
என்ன பண்ணலாம்?
இன்னைக்கு எவ்வளோங்க சம்பாதிச்சிருப்பீங்க பாப்பா? எவ்வளோ சம்பாதிச்சிங்க? ம்,
900 ரூபா.
நான் என்ன சொன்னேன்னா, சாமிகிட்ட சம்பாதிச்சு தான் இன்னைக்கு வர காசுல தான் எண்ணெயும் லிக்விடும் வாங்கணும்னு. அது எவ்வளோ எண்ணெய் ஒரு லிட்டர் எவ்வளோ வந்துச்சு?
ஒரு லிட்டரு வந்து 410 ரூபா.
410 ரூபா ஒரு லிட்ரு.
அது நான் வாங்கல, அரை லிட்டர் தான் வாங்கினேன்.
அரை லிட்ரு எண்ணெய் வாங்கிட்டு வந்தாரு, 210. லிக்விடு வாங்கிட்டீங்களா?
சோப் ஆயில் ஒரு 200 ரூபா,
சோப்பாயில் ஒரு 200 ரூபா.
400 ரூபா காலி.
400 ரூபா காலி. இதே நாங்கள் பாமாயில் தான் யூஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டோம். தேங்காய் எண்ணெய் தான் யூஸ் பண்ணணும். ஆனால் அது பாமாயில் தான் யூஸ் பண்ணிட்டு இருந்தோம். தேங்காய் எண்ணெய் வாங்கணும் வாங்கணும்னு சொல்லிட்டு இன்னைக்கு டாஸ்க்கு கொடுத்து அமிச்சேன். நீங்கள் இன்னைக்கு சம்பாதிச்சு அதில் தான் தேங்காய் எண்ணெயும் லிக்விடும் வாங்கிட்டு வரணுன்ட்டு.
இதில் வந்து என்னன்னா டெய்லியும் ஒரு 200 ரூபாய் தண்டல் காசு வரை கட்டணும், அதுவும் கட்டிடுவோம். இப்படி எங்களை மாதிரி யார் எல்லாம் பண்ணுவீங்க சொல்லுங்க. இது என்னன்னா நமக்கு வர்ற 316 ரூபாயில 80 ரூபா அவங்க பிடிச்சிக்கிறாங்க. இப்போ ஓலோ, ஊபர், ரேபிட்டோ அது மாதிரி எவ்வளோ ஆப் வந்தாலும் அதில் அவங்க பிடிச்சிக்கிறாங்க. நம்ம என்ன பண்ணுறது? நம்மளுடைய உடம்பு, நம்மளுடைய வண்டி தேய்மானம் எல்லாமே இருக்குது. நமக்கு தர்றது ஒரு 220 ரூபா அது மாதிரி தான் நம்ம கையில் வருது ஒரு ட்ரிப்புக்கு. என்னவோ போங்க. ஃபைனலாக வீட்டுக்கு வந்தாச்சு. சாம் ஒரு கணக்கு சொன்னார். எப்பா இவர் 360 ரூபா வாங்குறாருன்னு நினைப்பாங்க ப்ரோடெக்டில். ஆனால் அந்த 360 ரூபால அவனுங்க மிச்ச காசு எடுத்து பண்ணுங்க அப்படின்ட்டு. என்னங்க
350 ரூபா ஒரு புக் பண்ணுறாங்கன்னா அதில் எனக்கு கிடைக்கிறது 280 ரூபா அவ்வளோ தான் கிடைக்கும். மீதி பைசா அவங்க எடுத்துப்பாங்க. அவங்க ஒரு 90 ரூபா 90 ரூபா 80 ரூபா எடுத்துப்பான்னு வச்சுக்கலாம். இப்போ நம்மளுக்கு பெட்ரோல் இருக்குது, ஓகேவா? பெட்ரோலுக்கு இருக்குது, அப்புறம் ஆப்பு கட்ட வேண்டிய காசு இருக்குது. என்னவோ
இப்படி சொன்னால் அப்புறமா வேலைக்கு போக சொல்லுவாங்க.
வேலைக்கு போகலாம், பிரச்சனை இல்லை. வேலைக்கு இப்போ இருக்க கம்மி பண்ணிட்டு போக முடியாது. மாதம் நம்மளுக்கு ஒரு 40,000 ரூபா வேணும்னா 40,000 சம்பளம் நம்மளுக்கு வேலை இல்லை. அதனால இப்போதைக்கு இது பண்ணுவோம். கொஞ்சம் கடன்லாம் அடிச்சு நானும் வேலைக்கு போயிடுவேன்.
நீங்கள் எல்லாம் என்ன பண்ணுறீங்கன்னா ட்ரெஸ் ஆர்டர் கொடுக்குறீங்க என்கிட்ட. இப்போ கூட நம்ம தைக்கிறோம், சாதாரணமாக தைக்கலாம் தான் இருக்கிறேன். ஏதாவது ஒருத்தங்க அக்கா பிரியா அக்கா வந்து கேட்டிருந்தாங்க சாரியில் வந்து கவுன் தைச்சி தர சொல்லி. அது மாதிரி ஆர்டர் எடுக்கதாம்மா செய்கிறோம். நீங்கள் ஆர்டர் கொடுங்க, கண்டிப்பாக தைச்சி தரோம் பெஸ்ட்டாக. நம்ம ஏற்கனவே ஆர்டர் எடுத்து பண்ணியிருக்கோம். இன்னும் கேட்டால் நைட்டிக்கு ஆர்டர் கேட்டாங்களே அக்கா.
அவங்க பேர் என்ன?
இதுதான் எண்ணெயா? என்ன வாங்கியாச்சு இன்னைக்கு? எப்போ இங்கே லோக்கல் எண்ணெய்லாம் நல்லாவே இல்லைங்க.
இதுக்காக நான் போராட்டமாக போச்சு.
லோக்கல் இல்லை 210 ரூபா ஹாஃப் லிட்டர் சோப் ஆயில். ஏன்னா கடையில் சில்லறை சில்லறையாக வாங்கி நமக்கு வேஸ்ட் ஆகுது காசு. இதுதான் லாபம் சோப் ஆயில். என் வாட்சி திருப்புங்க. காலைல எத்தனை மணிக்கு வீட்டை விட்டு வெளில போனோம்? 10 மணிக்கு வீட்டை விட்டு வெளில போனோம். இப்போ தான் வீட்டுக்கு வரோம். இப்படி தான் போவோம்.
மழை வருது சொல்லாம கொள்ளாம திடீர்னு.
ஃபஸ்ட் டைம் திரும்பியுமா
கை புண்ணு எப்படி அது ஆயிடுச்சு?
மிஷின்குள்ளே விட்டுட்டேன்.
அப்படியா?
மிஷினுக்குள்ளே நிறைய விட்டுருக்கேன் ஏற்கனவே. கையிலெல்லாம் தழும்பு தழும்பாக தான் இருக்கும். அது அப்படியே விட்டுறேன் நான்.
தையல் மிஷின்னா நீ மிஷின் பெரிய மிஷின் விட்டா கையை காலி.
தையல் மிஷின், தையல் மிஷினுக்குள்ளே கையை விட்டுட்டேன்.
கவனக்குறைவா இருக்கக்கூடாது ஒன்று, சரியா?
அது எப்படிதான் உள்ள போகுதுன்னு எனக்கு தெரியல. நான் விட்டுட்டேன், ஒன்றும் ஆகலப்பா நினைச்சா திடீர்னு அந்த ரெட் கலர்ல லைட்டா ரத்தம் வரல, அது மாதிரி வந்துச்சு. எனக்கு விழுந்த ஆழத்துக்கு வேற ஒருத்தவங்களுக்கு விழுந்திருந்தா எனக்கு செம்ம ரத்தம் வந்திருக்கும். எனக்கு நமக்கு எங்க ரத்தம் இருக்குது, அதனால ரத்தம் வந்து நம்ம கையில வந்து வரல. ஆனாலும் என்னன்னா எங்கள் மேமும் ஃபர்ஸ்ட் எய்ட் பண்ணாங்க. மருந்து வச்சுட்டாங்க, வச்சு இதெல்லாம் வச்சாங்க. அப்புறமா எங்கள் அத்தை வீட்டுக்கு போன பிறகு அங்கே போயிட்டு பேண்டேஜ் போட்டுட்டு நான் வந்துட்டேன். அதாவது அப்போ கொஞ்சம் வலி இல்லாத மாதிரி இருந்துச்சு. போக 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 எனக்கு இப்போ வலி ரொம்ப வலிக்குது. அப்படியே தண்ணி செம்மையா வலிக்குது.
அப்போ இப்போதான் தான் வலிக்கும்,
அப்படியே என்ன சொல்லன்னு தெரியல.
கடு கடுன்னு வலிக்கும்.
தண்ணியெல்லாம் பட்டா அப்படியே உயிர் போயிடுது, வலிக்குது. ஓகே பரவாயில்ல, நம்ம கண்ணு கருத்துமா தைக்கணும். அப்போ நான் கூட ரெண்டு இது தைச்சிட்டு வந்திருக்கேன். மினியேச்சர் சுடிதார் ஒன்று, பாவாடை ஒன்று. வீட்டுக்குள்ள காட்டுறேன். இதுதான் இன்னைக்கு வந்து இதுதான் தைச்சேன். ப்ளவுஸ் தைக்க வேண்டியது.
என்னம்மா இது பொம்மைக்கு போட்டு விட்டுறதுக்கா?
நம்ம இது பார்த்தா உனக்கு என்ன தெரியுது?
அதான் உன்னி போட்டுனுக்குது அந்த ட்ரெஸ்ஸு.
சுடிதார் தெரியுதுல்ல பார்த்தா?
சுடிதாரா?
ஐயோ சட்டை சூடி நானு
சட்டை. யாரு சுடிதார் இது போட முடியும்? பொம்மை கூட சுடிதார் போடாது.
சுடிதார் மாதிரி தெரியலையா உனக்கு?
சட்டமா இது? சட்டை தாம்மா இது.
மினியேச்சர் சுடிதார் அப்படிதான் இருக்கும்.
சரி ஓகே வச்சுக்கலாம். இது ஃப்ராக்குன்னு வச்சுப்போம். இந்த ஃப்ராக்கு சும்மா இது பாவாடை வச்சுக்கலாம்.
என்னது இது பாக்கு?
இந்த பாவாடையும் இந்த சட்டையும் போடுவேன், பாவாடை சட்டை. இவ்வளோதான். நீ சுடிதார் சொன்னா நான் எப்படி நம்புறது?
பிச்சி.
சுடிதார்லாம் கிடையாது அது. இன்னும் நீட்டாக தெரிச்சிருக்கும். சுடிதார்னா இன்னும் நீட்டு வரல. நீ இந்த சுடிதார் நீ போட முடியுமா? இந்த மாதிரி டைப் தெரிஞ்சு சொல்லு. இதை பெருசாக தைச்சா கூட நீ போட முடியுமா?
ஸ்கூல் பாவாடை ஏதாவது தெரியுதா?
ம் இருக்கு. இங்கிலீஷ் மீடியம் இருப்பாங்களே அவங்கள மாதிரி இது கால்லாம் இது போட்டு போவாங்க.
ம்,
ஆமாம் அதுதான் இங்கிலீஷ் மீடியம்.
காலெல்லாம் தெரியும்.
தமிழ் மீடியம் போனால் நம்மளை திட்டுவாங்க போடக்கூடாதுன்னு.
மினியேச்சர்
இது இங்கிலீஷ் மீடியம்.
ம், அப்படியே அதுல இருக்கு பாருங்க தைச்சதெல்லாம்.
எதில் இருக்கு?
அந்த டப்பால எடுங்க.
என்ன டப்பா?
இதுக்குள்ளதான் வச்சேன் ஞாபகம். பாருங்க, இது பார்த்தீங்களா நான் தைச்சது மினியேச்சர்.
இது நல்லா இருக்கு, நல்லா இருக்கு.
நல்லா இருக்கலாமா? பேக்கு.
ஆனால் இதுக்கு தெரியுது எல்லாமே. அவ்வளோதான்.
பேக்கு
தெரியுது. பேக் இல்லை பேக்.
பேக்
பேக் இல்லைம்மா பேக்.
பேக்கு இதுவா?
பேக்.
அப்புறமா இங்கே பாருங்க.
என்ன இது தலைக்கணை வரியா?
தலைவாணி, மினியேச்சர் தலைவாணி, ஸ்பிரல் ஸ்பிரல்.
நல்லா இருக்கு. ஸ்ப்ரில்
இது பாருங்க.
வெய் அதுலையே.
வைக்கிறேன். பார்த்தீங்களா?
இது என்ன பையா? இது தலைக்கணை தானா?
தலைவாணி. இவருக்கு ஒன்றுமே தெரில.
ஐயே ஒன்றும் தெரியல. இல்லை இது கீழே வச்சிரு. அப்படியே அப்படியே வை, அப்படியே அந்த தட்டு எடுத்துரு.
ஏப்ரான்.
ஏப்ரானா? ஏப்ரான். இதை ஏதோ ஒரு பொம்மை கட்டி விடுவியா?
இதெல்லாம் நோட்டில் ஒட்டணும்.
நோட்டில் ஓட்ட பத்துமா? பெருசா இல்லை?
அதுதான் அந்த ஃபைல். அந்த ஃபைலை ஒட்டணும்.
சரி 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 அவ்வளோதானா? இது வரைக்கும் இதான் தைச்சிருக்கியா?
இப்போ எத்தனை தச்சிருக்கேன்? 1 2 3 4 5 6.
ஆ ஆ
30ல் இப்போ தான் 6 தச்சிருக்கேன். 26ல் இன்னும் 20 தைக்கணும்.
சரி அவ்வளோதான். உங்களுக்கு கிளாஸ் முடிஞ்சிச்சா? என்ன தைக்கிறதுனா என்ன இருக்கா?
கிளாஸ் முடியவே இல்லை.
சரி நான் போயிட்டு வரேன், குளிச்சுட்டு வந்துடுறேன்.
நாங்கள் ஃப்ரெஷ்அப் ஆகிட்டு வரோம்.
நைட்டே மாவு அரைச்சி வச்சிட்டோம்.
வச்சுட்டு நான் சொல்லணும் வந்து நீ அச்சா
கிரைண்டரில் போட்டு ஆட்டி எடுத்துட்டு
கிரைண்டரில் போட்டு ஆட்டி பார்த்து தெரியும்.
சொல்லி கொடுத்தது யாரு?
சொல்லி கொடுத்தா டீச்சர் கூட தான் சொல்லி கொடுத்தாங்க. நீ ஃபர்ஸ்ட் மார்க் எடுக்கும்போது டீச்சர் வேணா கை கொடுத்துட்டு போகலாம், ப்ரைஸ் உனக்கு தான்.
அதனால இப்போ வந்து தேங்காய் இது எவ்வளோ வாங்கணும்னா 40 ரூபான்னு வாங்கணும்.
அம்மா 40 ரூபா கிடையாது, நீ வேறு 60 ரூபா.
60 ரூபாவா? அது எடுங்க, அந்த சின்ன தேங்காய் தான்
வெயிட் பொறுத்தம்மா.
60 ரூபாய்க்கு வாங்கினோம். சரி, இட்லிக்கு வச்சாச்சு. கொஞ்சம் வத்த குழம்பு இருக்குது. ஹேமாஸ் கிச்சன் ஹேமாமாவுடைய வத்த குழம்பு மிக்ஸ் தான் யூஸ் பண்ணுறோம். செம்ம டேஸ்ட்டாக இருக்குது. அம்மா போகும்போது கிஃப்ட் பண்ணாங்களா, அது அப்படியே வச்சுருக்கோம்.
மொத்தம் இன்னும் 2 நாள் கூட நல்லா இருக்குமா?
நல்லா இருக்கு, சூப்பராக இருக்கு. தேங்காய் சட்னி வச்சிடலான்ட்டு சாம் வந்து தேங்காய்லாம் எடுத்து இது பண்ணிட்டு இருக்காரு. இல்லை கொஞ்சம் தான் சட்னி போடுவோம், கொஞ்சம் தேங்காய் எடுத்து ஃப்ரிட்ஜில் வச்சுருவோம். மணி இப்போ வந்து பார்த்தீங்கன்னா 7:30 ஆகுது கரெக்டாக. அதுக்கப்புறமா இப்போ எனக்கு எழுதுகிற வேலை இருக்குது, ரெக்கார்டு வேலை. அதனால் ரெக்கார்டு எழுதுவேன். அதிலே ரொம்ப டயர்டாயிடுவேன். 10 மணி வரை எழுதுவேன். அப்புறமா 10 மணிக்கு மேலே நாங்கள் தூங்க கிளம்பிடுவோம். என்னங்க, ஏன்னா ரொம்ப டயர்டாயிடுதா, சீக்கிரமாக தூங்கிடுறோம் நாங்கள்.
ம்.
எங்களால் முடியவே இல்லை. இதில் வேற நிறைய பேர் ஃபோன் பண்ணுறாங்க, மெசேஜ் பண்ணுறாங்க. எல்லாருக்கும் ரீப்ளே வேற நாங்கள் பண்ண முடியல. ஏன்னா ரொம்ப டைட்டாக ஒர்க் போயிட்டு இருக்கா. Tailoring class வந்து இது டிப்ளமோ Tailoring கிளாஸ்னால ரொம்ப டைட்டாக, ரொம்ப ஒரு ரெஸ்டே இல்லாமல் படிக்கணும், ஹோம்ஒர்க் பண்ணணும். ஏன்னா இன்னும் ஒரு மாதம் தான் இருக்குது, அதுக்குள்ளே நாங்கள் எல்லாத்தையுமே முடிக்கணும். அதனால் போயிட்டு இருக்கு. ஹாய், வணக்கம்.
வணக்கம். உள்ள உள்ள போயிடு, உள்ள போயிடுங்க, போயிடுங்க. ஏங்க என்ன பாருங்க, இது வந்து இட்லி வச்சிருக்கேங்க.
ம் வா.
கருப்பு உளுந்து இட்லிங்க. இப்படிதாங்க கல் மாதிரி இருக்கும், களி மாதிரி இருக்கும். இதுல சோடா உப்பு போட்டா அது நல்லா சாஃப்ட் ஆகிடும். பட் சோடா உப்பு என்கிட்ட இல்லை, அதெல்லாம் அப்படியே விட்டுட்டேன். பரவாயில்ல, நான் தானே சாப்பிட போறோம் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே விட்டுட்டேன். சட்னி வந்து அரைச்சிட்டு இருக்கேன். இன்னைக்கு க்ளோரி பார்த்தீங்கன்னா சின்ன குழந்தைக்கு இல்லை, குட்டி பிறந்த குழந்தைக்கு இல்லை, இந்த பொம்மை குழந்தை இருக்குமே அவங்க விளையாடுறதுக்கு வச்சிருப்பாங்க. அந்த குழந்தைக்கு சட்டை தைச்சு இருந்தது. கேட்டா சுடிதார் சொல்லிட்டு எப்படி நாங்கள் நம்புறது சொல்லுங்க. இது மாதிரி தான் ஒரு பாம்புக்கு ட்ரெஸ் தைச்சு சொல்லிட்டு, பாம்புக்கு ட்ரெஸ் அதாவது இப்படிதான் இருக்கும். இந்த கத்திக்கு ஒரு உரம் போட்டு இருக்கான், அது மாதிரி ஒரு ட்ரெஸ் தைச்சு தந்துச்சு.
அது எங்கள் மேமே அழகாக கட் பண்ணி தந்திருப்பாங்க. நான் தான் தேவையில்லாமல் நானே கட் பண்ணி தச்சு சொதப்பிட்டேன். பரவாயில்ல, இன்னொரு சுடிதார் தச்சிருவோம்.
இன்னைக்கு என்ன வாங்கிட்டு வந்த காரணம், பெரிய காரணம் என்னன்னு பாத்தீங்கன்னா பாருங்க.
ம்
இது வந்து பாத்தீங்கன்னா ஃப்ரைட் ஆயில். இது நார்மலாடியில போயிட்டு க்ளோரிக்காக ஜம்ப் பண்ணி எடுத்துட்டு வந்தேன். இங்க இருந்து இது வரைக்கும் பாத்தீங்கன்னா குழம்பு செஞ்சு காலி பண்ணிட்டு நாங்க. இப்போ இதெல்லாம் பண்ணிருக்கேன். ஆக்சுவலி ஜர்மம் ஜாம் பண்ணி செலவு பண்ணோம். நான் என்ன பண்ணோம், குழம்பு செஞ்சுட்டோம். அப்படியே உடம்போட உடம்பா கலக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அப்பெல்லாம் இல்ல, வீட்டுல என்ன காலி ஆயிடுச்சு. எது காரணம் சரி, நாங்க வந்து பாத்தீங்கன்னா வருத்தப்பட மாட்டோம், எது வச்சு செய்வோம். நாங்க எப்பவுமே பாத்தீங்கன்னா இருப்பதை வைத்து சிறப்பான வாழ்க்கை அப்படின்னு சொல்லிட்டு சொல்லி ஃபர்ஸ்ட் சேனல்லாம் போடும். நிறைய பேர் சொல்லுவாங்க இருப்பதை வைத்து சிறப்பான வாழ்க்கை சொல்றீங்க, ஆனா நிறைய வாங்கி போடுறீங்க. நாங்க நிலமா வாங்கி போடுறோம் அங்கங்க, நாங்க ஏதோ குப்பை மாரி ஏதோ ஒன்று கொண்டு வாங்கிட்டு. அதெல்லாம் அது ஒரு காலம், அது வேற.
நான்லாம் வாங்குறது இல்லப்பா.
அது வந்து அப்போ என்ன சொல்றது, எப்ப எதுவுமே இல்லாத காலம். அந்த டைம்ல வந்து வாங்கணும் வாங்கணும் ஆசை. இப்போ வந்து நல்லா மெச்சூர்ட் ஆயிட்டு நாங்க. எங்களை வந்து பாத்தீங்கன்னா நீங்க அப்ப வந்து பார்க்கணும் தெரியும், அப்ப இருக்கிற சாமன் வரைக்கும் இப்ப இருக்கிற சாமன் வரைக்கும் பேசுறதுல இருந்து எல்லாமே பாத்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும் எந்த அளவுக்கு மெச்சூர் ஆயிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு. அது அந்த வயசு, நீங்களும் அந்த வயசுல அப்படிதான் இருந்திருப்பீங்க சரிங்களா? 25 வயசுல சொல்லுங்க, 25 வயசுல நீங்க என்ன பங்களா கட்டிங்களா? நான் கேக்குறேன் சொல்லுங்க.
சில பேர் கட்டிடுறாங்கம்மா.
யாரு அது கட்டிக்கிறீங்கன்னா நீங்க உங்களுக்கு நிறைய திறமை இருக்குங்க சரிங்களா? பெரிய பேக்ரவுண்ட் இருந்திருக்கலாம், திறமை இருந்திருக்கலாம்.
ஏ இன்னைக்கு எங்க கிளாஸ்ல வித்யா கேட்டா, வித்யா எப்ப பார்த்தாலும் கேக்குறா.
எனக்கு இல்லையே.
வித்யா தெரியும்ல அந்த தங்கச்சி மேம் கூட, அவ கேட்டா, அக்கா சங்கீதான்னு ஏதோ ஒரு யூடியூப் சேனல் இருக்கா, இன்னொரு யூடியூப் சேனல் இருக்குதா, அவங்க எல்லாம் யூடியூப் தொடங்கி தானக்கா வீடு வாங்கியிருக்காங்க, கார் வாங்கியிருக்காங்க.
வித்யா யாரு? அலெக்ஸ் நகர்.
இதையே என்கிட்ட பல வாட்டி கேட்டுட்டு இருக்கான். ஏமா அவங்க அப்பா அம்மா எல்லாம் சேர்த்து வச்சிருப்பாங்க, செட்டில் ஆனவங்களா இருக்கும்ட்டு.
இல்ல நீ அப்படி சொல்லக்கூடாதுமா. அப்படி சொன்னோன்னு வச்சுக்கோ அது வந்து அப்படி இருக்காது. அப்படி இல்லை, எல்லாருமே பாருங்க, இப்ப 5 விரல் இருக்கா, எல்லா விரலும் ஒரே மாதிரி இருக்காது. இந்த விரல் ஒரு மாதிரி இருக்கு, இந்த விரல் ஒரு மாதிரி இருக்கு. நீ இந்த விரலை பார்த்துட்டு இந்த விரல கிட்ட போயிட்டு ஏமா அது நான் இந்த நடுவுல இருக்குதுல்ல இவ்வளவு பெருசா இருக்குது, நீ மட்டும் நான் இங்க எப்படி அப்படின்னு சொல்லக்கூடாது. ஓகேவா? நம்ம எல்லாம் சேர்ந்துதான் ஒரு கை, ஒரு பலம். இது இல்லாம வேலை செஞ்சு பாருங்க தெரியும் இந்த விரலோட அருமை. அது மாதிரி ஒவ்வொருத்தருக்கும் ஒரு திறமை இருக்கு. சில பேருக்கு பாத்தீங்கன்னா பெரிய பேக்ரவுண்ட் இருக்கு ஆல்ரெடி. பாத்தீங்கன்னா நான் உதாரணம் சொல்றேன் பாருங்களேன். நம்ம சேட் இருக்காங்க, சேட் நண்பர்கள். எனக்கு நிறைய பேர் சேட்டுக்காரங்க நண்பர்கள் இருக்கிறாங்க. நம்ம அரியன் இருக்காரு, நம்ம புக்ராஜ் கூட நம்மளோட ஃப்ரெண்டு தான். நம்ம போன நல்லா பேசுவாரு, குளோரிலாம் உட்காந்து குளோரி நல்லா மரியாதை கொடுப்பாரு. அவர்லாம் ஃப்ரெண்டு தான். அவங்களாம் வந்து பரம்பரை பரம்பரை அதை மெயின்டைன் பண்ணிட்டு வராங்க. நம்மளுக்கு அது நம்ம அமையல, ஓகேவா? அதுக்காக நம்ம வந்து அவங்களை பத்தி புறமே பண்ணக்கூடாது, அவங்களை குறை சொல்லக்கூடாது. நீங்க கட்டாங்க, உங்க 18 வயசுல வீடு கட்டாங்க.
இல்ல இல்ல வித்யா டவுட் கேட்டா, உங்களுக்கு காசு வரலையாக்கா அப்படின்னு கேட்டா.
அதுக்கு நான் சொல்றேன், வரேன் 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 வரேன். இவங்கெல்லாம் வந்து பரம்பரை பரம்பரை பண்ணிட்டு இருப்பாங்க, ஓகேவா? யூடியூப் வந்து அவங்களுக்கு ஒரு ஊர்கா, ஓகேவா?
ம்
மெயின் டிஷ் கிடையாது அவங்களுக்கு, வெறும் ஊர்கா தான் அது. அது வந்து வர வருமானம்லாம் ஒண்ணுமே கிடையாது அவங்களுக்கு. வீடு கட்டுறதுக்கு இந்த யூடியூப் வருமானம் பத்தவே பத்தாது. நம்ம மிஸ்டர் பீட்ஸ் தான் பார்க்கணும்.
ம்
அது மாதிரி இருந்தா வீடு கட்டலாம் 100 பேருக்கு 1000 பேருக்கு, சரிங்களா? நம்மளோட சொல்ல தமிழ்நாட்டுல இருக்கிற இந்த வருமானத்தை வச்சுலாம் வீடுலாம் கட்ட முடியாது. இதுல நிறைய இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுவாங்க. நான் சொல்றேன் பாருங்களேன். இப்ப எனக்கு ஒரு மாசம் வந்து யூடியூப்ல இருந்து ஒரு 2 லட்சம் வருதுன்னா கண்டிப்பா நான் வீடு கட்ட முடியும். காரணம் என்ன தெரியுமா? ஒண்ணுமே இல்லை, அந்த 2 லட்சத்தை வந்து இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுவேன். 4 வருஷத்துக்கு நான் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணேன்னா அதுல இருந்து ஒரு ரிட்டர்ன் வரும். அதெல்லாம் நம்பி லோன் போட்டு இது ஒரு பெரிய கணக்கு இருக்கு, சர்க்கிள் இருக்கு. இப்படிதான் யூடியூப்ல இருந்து சம்பாரிச்சுட்டு வந்து கட்ட முடியுமே தவிர யூடியூப் ஆரம்பிச்சுட்டு நீங்க வீடு கட்டிடுவாங்கன்னா அது நடக்காது. சில பேருக்கு வந்து பாத்தீங்கன்னா பேக்ரவுண்ட் நல்லா இருக்கும், சில பேருக்கு வந்து நிறைய சம்பளம் இருக்கும். இது யூடியூப் வந்து ஒண்ணுமே இல்லை. இப்ப நான் ஒருத்தர் சேனல் பார்ப்பேன், காடி போட்டு போற பேர் நான் சொல்ல விரும்பல.
அவர் வந்து சொன்னார் எங்ககிட்ட, அந்த யூடியூப் சேனல் சொல்றாரு, ஒருத்தர் இந்த மாதிரி கேள்வி கட்டுறாங்க, எல்லாரும் வீடு கட்டுறீங்க, நீங்க எப்ப வீடு கட்டுவீங்க? அவர் சொன்னாரு, மாசம் அவருக்கு இன்னும் கேட்டா 1 லட்சம் வருதான் யூடியூப்ல. அவர் சொல்றாரு, அதை வச்சு வீடு கட்ட முடியாது. ஏன்னா 1 லட்ச ரூபாய் எடிட்டிங் மட்டுமே 50,000 ரூபாய் செலவு பண்றேன். எடிட்டருக்கு சம்பளம் கொடுக்கணும், கேமராமேனுக்கு சம்பளம் கொடுக்கணும்.
ம் ம்.
எனக்கு அதுல வந்து ஒரு 20,000 ரூபாய் தான் கிடைக்குது. நான் ஆல்ரெடி ஒரு ஆஃபீஸ்ல வேலை பார்க்கறேன், இது எனக்கு சைட் சோர்ஸ். யூடியூப் வந்து ஒரு ஆப், அது எப்போ வேணா போயிடும் அப்படின்னு சொல்லிட்டாரு அவர். இது மாதிரி நம்மளுக்கு தெரியாதவங்களா இந்த மாதிரி கேட்பாங்க. யூடியூப் பத்தி கேட்கும்போது அவங்க கரெக்டாக மெச்சூரா சொல்லுவோம். நீங்க கூட நாளை பண்ணி யூடியூப் சேனல் ஆரம்பிச்சீங்கன்னா லைக்கு 1000 ரூபாய் வரும், யாரா சப்ஸ்கிரைப் பண்ணா 400 ரூபா வரும் அப்படிதான் சொல்லி ஒரு 5 வருஷத்துக்கு முன்னாடி பண்ணாங்க. இப்போ சில பேருக்கு அது தெரியல. நான் சொல்றேன் கேளுங்க. யூடியூப் வந்து எப்படி உங்களுக்கு சம்பளம் கொடுக்குதுன்னா, நீங்க வீடியோ பார்க்கும்போது இடையில வந்து பாத்தீங்கன்னா விளம்பரம்லாம் வந்துட்டு போகும், அது மூலமா சம்பளம் கொடுக்குது. இப்பெல்லாம் வந்து அது கூட கிடையாது, எல்லாத்தையும் தூக்கிட்டாங்க. ஏன்னா எல்லாம் இன்ஸ்டாகிராம் பக்கம் ஓடி போயிட்டாங்க.
இன்றைக்கி உங்களோட யூடியூப் சம்பளம் எவ்வளோங்க? 44 ரூபா.
44 ரூபாய். இப்போ நான் வந்து பாத்தீங்கன்னா தினமும் 3 3 வீடியோ போட்டாலும் 100 ரூபாய் தொடாது. இதுதான் அல்காரிதம். அல்காரிதம் ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா ஓடிட்டு இருக்குது. யூடியூப் மட்டும் இல்லை, எல்லாத்துக்குமே பொதுவாக பொருந்தும். ரெகுலராக நம்ம போடணும். நாங்கள் பார்த்தீங்கன்னா நிறைய பிரேக் எடுத்தோம். நாங்களாம் யூடியூப்ல கணக்கே வரமாட்டோம். அதனால நம்ம கிட்ட எதிர்பார்க்கறது கஷ்டம். ஒரு சின்ன விளக்கம், அவ்வளவுதான். பாய்.
ஓகே, இந்த வீடியோ இதோட முடிச்சுக்கிறோம். நாளைக்கு வந்து வேறு வீடியோவில் பார்க்கலாம். இந்த வீடியோ பிடிச்சா மறக்காமல் லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஒரு சின்ன ரொட்டீன். இன்றைக்கி வந்து நான் ஃபுல் டே தோசை தான் சாப்பிட்டேன். ஏன்னா மாவு என்றைக்கு நாங்கள் செய்கிறோமோ அன்றைக்கி ஃபுல்லாகவே நல்லா டிஃபன் ஐட்டம் தான் சாப்பிடுவோம்.
தொடர்ந்து சாப்பாடே சாப்பிட்டதுனால கொஞ்சம் கடுப்பா இருக்குது நம்மளுக்கு.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
எதுவும் சாப்பாடு சாப்பிட்றேன். ஏன்னா நாங்க ரெண்டு பேருமே இப்போ நான் ரெண்டு பேரும் கிளம்பிடுறோம் ஒரே மொத்தமா. க்ளோரி கிளாஸ் விட்டு நான் வேலைக்கு போயிடுவேன். நான் வரத்துக்கு நைட் 10 மணி ஆயிடும் சில சமயம். க்ளோரி வந்தா அத்தை வீட்டுல இருக்க சொல்லுவேன், இல்லை எங்க ஆண்டி வீட்டுல கொண்டு விட்டுட்டு அப்புறம் நான் வேலைக்கு போவேன், மாத்தி மாத்தி.
ம் ம் ம்.
அதெல்லாம் வரத்துக்கு லேட் ஆயிடும். இன்னைக்கு தான் சீக்கிரம் வந்திருக்கோம், 7:30 வந்துட்டோம், 7 மணிக்கு நினைக்கிறேன். ஏன்னா எனக்கு இங்க பக்கத்துலேயே வந்து கிடைச்சதுனால வந்துட்டேன்.
ஆமாம். ம் ம்
அதனால எனக்கு இதுதான் கொஞ்சம் சீக்கிரம். இது போலதான் நம்ம லைஃப் போயிட்டு இருக்கு. அதான் தொடர்ந்து காலையில சாப்பாடு செஞ்சு எடுத்துட்டு போயிடுவான். குளோரி காலையில சாப்பாடு கட்டிட்டு மிச்சம் இருக்கும் பார்த்தீங்கன்னா அதை கொடுத்துருவேன்.
ம்.
அப்படின்ட்டு தான் போயிட்டு போயிட்டு வந்துட்டு இருந்தது. நான் சொல்லிட்டேன், 3 மாசம் இதெல்லாம் தியாகம் பண்ற மாதிரி தான் நீ கிளாஸுக்கு போ, இல்லைன்னா கிளாஸுக்கு போத வீட்டுல இரு. ஏன்னா குளோரிக்கு வீட்டுல இருக்கிற வரைக்கும் நான் வந்து ஈரல் மண்ணீரல் எல்லாத்தையும் செஞ்சுட்டு இருந்தேன். நீங்க பாத்துருப்பீங்க கீரை அதெல்லாம். நான் குளோரி கிளாஸ் விட்டதுக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா எனக்கு வருமானமும் அப்படியே டப்புன்னு அடி வாங்கிடுச்சு. மழை வேற இடையில பெஞ்சு 10 நாள் மழை பெஞ்சு நமக்கு சம்பளம் கிடையாது. அதனால அதெல்லாம் கொஞ்சம் அடிபட்டதுனால திருப்பி பொருள் வாங்க முடியல.
நிறைய டெத்து போயிட்டோம், ஒரு 3 டெத்து.
அது வேற என்ன சொல்றது சொல்லுங்க. நான் நிறைய இழப்புகள் வேற வந்துட்டு இருந்தேன் இந்த டைம்ல.
இது அம்மா, ஏம்மா நான் Tailoring class போகிறேன், அதுக்கு நீங்கள் பதில் சொல்லுங்கம்மா. என் ஆசை என்ன? எங்கள் அம்மா நேற்று போட்ட வீடியோவில் எல்லாருமே கமெண்ட் பண்ணியிருந்தேன்.
நான் சொல்றேன் கேளுங்க, குளோரியோட ஆசை என்னன்னா அது தைச்சு 4 பேர் கொடுக்கணும் அப்படின்னு நினைக்குது. பிளஸ் வந்து அதுக்கும் நல்லா தைச்சுக்கணும். ஏன்னா தைக்கிற செலவை குறைச்சிட்டா போதும். இப்ப நான் கூட பாத்தீங்கன்னா ஒரு சின்ன வீடியோ போட போறேன். இப்ப இல்ல, கொஞ்ச நாளைக்கு நான் வீடியோ வந்து கொஞ்சமா எடுத்துட்டே இருக்கிறேன், சேர்த்து வச்சுட்டே இருக்கிறேன். அந்த வீடியோ எடுக்கிறதுக்கே எனக்கு 3 மாசம் ஆகும். அந்த வீடியோ கொஞ்சமா சேர்த்து வச்சுக்கணும். ஒரு நாள் அந்த வீடியோ போடுவோம், உங்களுக்கு கவலைப்படாதீங்க.
ம்.
அந்த வீடியோ போடும்போது நான் உங்களுக்கு சொல்றேன், ஓகேவா? நான் அப்புறம் பார்த்துக்கிறேன்.
பாய் பாய், thank you. Like பண்ணிட்டு போயிடுங்க. பாய், thanks for வாட்சிங். மறந்துட்டோம், நாங்கள் ஒரு பிஸ்னஸ் பண்ணுறோம் Blessings Buddies மூலமாக. நீங்கள் வெளிநாட்டில் இருக்கீங்க, இந்தியாவிலேருந்து ஏதாவது பொருட்கள் வேணால் ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு வந்து கான்டாக்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு நாங்கள் கொரியர் வந்து சென்ட் பண்ணுவோம் வாங்கி. ஓகே வாங்க.
ஓகே.
உம்மை விட நான் வேற யாரை நம்புவேன்? உம்மை விட நான் வேற யாரை நம்புவேன்? ஆதரவாய் வந்திரே, கரம் பிடித்து நடத்தி சென்றேன். ஆதரவாய் வந்திரே, கரம் பிடித்து நடத்தி சென்றேன். உம்மை விட நான் வேற யாரை நம்புவேன்?